Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கருவடம். நான் ஏற்கனவே லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. மூணு கிலோ சின்ன வெங்காயத்தை உரித்து கழுவி இந்த மாதிரி வெயில் காய்ச்சலில் காய்ச்சி காய வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா ஈரப்பசெல்லாம் போயிடுச்சு நமக்கு. இப்போ வந்து நம்ம அதை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். இந்த அளவு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க வெங்காயத்தை. நல்லா பாருங்கள், ஈரப்பசெல்லாம் போயிடுச்சு நமக்கு. இப்போ வந்து இதில் வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோங்க. அதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். எவ்வளோ தேவையோ நமக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இது வந்து நம்ம மொதல் நாள் ப்ராசஸ்ங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதோட உளுந்து உளுந்து வந்து ஊறணுங்கிறதுக்காக நம்ம மொதல் நாளே உளுந்து சேர்த்துக்கிறோம். ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்து நல்லா பாருங்கள், மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுத்த நாள் வந்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். மிளகு, பட்டை வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம அம்மியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஏற்கனவே லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம நமக்கு வந்து அம்மியில் அரைச்ச விழுது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒன்னேகால் டம்ளர் சோம்பு சேர்த்துக்கிறோம். அதோட ஒரு டம்ளர் ஜீரகம், ஒரு டம்ளர் கடுகு, அரை டம்ளர் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கிண்ணம் வந்து கசகசா. இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க விழுது இதையும் சேர்த்து பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா அழுத்தி பிடிச்சி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பிசைகிறதுல தாங்க இருக்குது கருவடம். இப்போ முயல் பிராண்டு விளக்கெண்ணெய் அதை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உருண்டையாக உருட்ட வேண்டியதான். இங்கே பாருங்கள், பிள்ளையார் பிடிச்சி வெயிலில் வந்து காய வச்சு வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு நாள் காயணுங்க நல்லா. அதில் வந்து பூண்டு, வரமிளகா, வேப்பிலெல்லாம் போட்டிருக்கோம். அதாவது இந்த பேய் பிசாசெல்லாம் அண்டாமல் இருக்க. உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நல்லா காஞ்சிருச்சு கருவடம்.